எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகள், பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் மேன்மைப்படுத்தி நடத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது 2 சாமுவேல் 7:26 சொல்லுகிறது, வீடு உமக்கு முன்பாக நிலை நிற்பதாக, வீடு உமக்கு முன்பாக நிலை நிற்பதாக என்று சொல்லி, நம்முடைய வீடு யாருக்கு முன்பாக நிலை நிற்க வேண்டுமாம்? கர்த்தருக்கு முன்பாக நிலை நிற்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையில் நிலை நிற்க வேண்டும். கர்த்தருடைய சித்தத்திற்கு நிலை நிற்க வேண்டும். கர்த்தருடைய வழிகளில் நாம் நிலை நிற்க வேண்டும். இன்னைக்கு நிறைய வீடுகளில் நாம் பார்க்கிறோம், தெய்வ பயமே இல்லாத வீடுகளாய் மாறுகிறது. கர்த்தரை ஆராதிக்க வேண்டிய நேரங்களில் தேவையில்லாத சீரியல், தேவையில்லாத படங்கள், தேவையில்லாத பாடல்கள் இதெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? அதெல்லாம் நிலைக்க வாய்ப்பே கிடையாது. நம்முடைய வீடு தேவனுக்கு முன்பாக நிலைத்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதெல்லாம் ஒரு டைம் பாஸுக்கு தானே பிரதர் பார்க்கிறோம், அதெல்லாம் ஜாலியாக தானே பார்க்கிறோம் என்று சொல்லி நாம் கர்த்தரை கனவீனப்படுத்துகிறோம். பிரியமானவர்களை கேட்டால் எத்தனை வருஷம் விசுவாசிகள்? பல வருஷம் விசுவாசிகள். எத்தனை வருஷம் சர்ச்சுக்கு போறீங்க? பல வருஷமாய் போகிறோம். இதெல்லாம் பெருமையாய் சொல்லுகிறோம். ஆனால் நாம் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவங்களை நாம் கொடுக்காதிருக்கிறோம் என்பதை நீங்கள் நான் கவனித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்ற அவர் போதுமானவராய் இருக்கிறார். உங்களுடைய பிரச்சனைகளை மாற்ற அவர் போதுமானவராய் இருக்கிறார். உங்களுடைய கண்ணீரை துடைக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தர் நமக்கு அற்புதங்களை செய்ய வேண்டுமே ஆனால் நீங்கள் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன? நம்முடைய வீடு நிலை நிற்க வேண்டுமே ஆனால் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று வேதம் சொல்லுகிறது. மத்தேயு 7:24 சொல்லுகிறது, நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இதன்படி செய்கிறவன் எவனோ அவனை கண்மலை மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். நான் சொன்ன இந்த வார்த்தையை கேட்டு என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தரின் வார்த்தையினால நம்முடைய வீடு கட்டப்பட வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையினால், கர்த்தருடைய ஜீவனுள்ள வாக்குத்தத்தத்தினால் நம்முடைய வீடு கட்டப்பட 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 அதை கர்த்தர் எங்கே நிறுத்துகிறாரோ, கண்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்ட ஒரு வீடாய் நம்முடைய வீடு மாறுகிறது. நம்முடைய வீடு அப்படி மாறும் பொழுது அது நிலைத்திருக்கும். காற்று வீசும், கடல் பொங்கும், பிரச்சனைகள் வரும், மழை வரும், எல்லாம் வரும். ஆனாலும் எந்த சோதனைகள் வந்தாலும் அது நிலைத்து நிற்க கர்த்தர் கிருபை கொடுத்திருக்கிறார். நிலைத்திருக்க கர்த்தர் கிருபை கொடுப்பார். இன்னைக்கு கொஞ்சம் பிரச்சனை வந்தாலே தள்ளாடிடுறோம், கொஞ்சம் போராட்டம் வந்தாலே தள்ளாடுறோம், கொஞ்சம் பலவீனம் வந்தாலே தள்ளாடுறோம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, நீ நிலைச்சு நிற்ப. எப்போ தெரியுமா? கிறிஸ்துவாகிய கண்மலை மேல் நம்முடைய வீடு கட்டப்படும் பொழுது. இன்றைக்கு கர்த்தர் உங்களை நிலைத்திருக்க கர்த்தர் கிருபை தருவார், மேன்மைப்படுத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். எந்த மனுஷன் மேன்மைப்படுத்த கனப்படுத்த என் தேவனுடைய கரத்தினால் ஆகும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்பா, அதே போல ஆண்டவரை இன்றைக்கும் கர்த்தரின் கிருபையாக இறங்கி அற்புதம் செய்யும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் விடுதலை தரும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். போதுமான கிருபைகளை கொட்டி கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, உங்கள் கிருபை ஒவ்வொரு மேலும் இருக்கட்டும். உங்களுடைய வீடு நிலை நிற்கட்டும் ஆண்டவரே. உங்களுடைய வார்த்தையினால் கட்டப்படுகிற ஒரு வீடாக இருக்கட்டும் நான் ஜெபிக்கிறேன். கிருபை பெருகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.